ஞானானந்தமயம் தெய்வம் நன்மல்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்ங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம் இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும் தனுசுல சுக்ரனும் புதனும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில் சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலம் புறற் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது தை மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச ஏகாதசி அது வந்து ஆறாம் தேதி எண்ணிக்கி ஏழாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷ காலம் ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அன்றைக்கி உபவாசம் இருந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணி சாஸ்னா சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் வைந்தவர்கள் பண்ணுவார்கள் அதற்கு அடுத்த நாள் பார்த்த இல்லையானால் துவாதசி பாரணம் பண்ணுறது பெரிய விசேஷம் ஏழாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே ஆறே கால் வலி மணிவர்களும் பார்த்த இலையானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும் பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது பிரதோஷ காலத்தில் கார்த்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தில் அந்த தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரதோஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோவில்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இதுக்களை சாப்பிட்டுட்டு தான் மிச்சத்தை சாப்பிடணும் அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய விநியோகத்தை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும் அதற்கு பிறகு பார்த்த நீங்கள் வந்து இந்த பிரதோஷத்தில் எதை நினச்சி நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கையாளோ அது நிச்சயமாக கைகூடும் பொதுவாகவே எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கும் குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து திருமணத்திற்கும் பிரதோஷ விரதம் இருப்பாள் இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது இந்த வாரம் பார்த்தாலையான ஒம்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாசத்தில் வரக்கூடியது தேவர்கள் தேவர்களின் பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால முதல் அமாவாசைன்றது சொல்கிறோம் தை அமாவாசை அப்படின்றது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது பொதுவாகவே வந்து தை அமாவாசை ஆடி அமாவாசை புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது எல்லாருமே இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய காலங்களாக இந்த அமாவாசையை சொல்கிறாங்க மகர மாசத்தில் வரக்கூடிய தை அமாவாசையில் பார்த்தால சூரியனும் சந்திரனும் மகரமா மகரத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றோன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது லக்னத்திலிருந்து இருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதை தவிர பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும் அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது திருமணத்திற்கு தடை இருக்கும் அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும் படிக்கிறதுல தடை இருக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும் வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும் பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அதுவும் முத்துராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தைய அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிக்காரகன் மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிவானில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி சுவாதிசிலாம் வர்றதுனால அகத்தி கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழ் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகளுக்கு கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் நீங்கள் அனுப்பிச்சு வச்சாலேயானால் இது முதல்ல வந்து சந்தி இருக்கா அதாவது லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தீங்களேன்னால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சா அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சமசப்தமத்தில் சூரிய பகவான் இருக்கார் செவ்வாய் பகவான் இருக்கார் புத பகவானும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா செவ்வாய் வந்து உச்சம் பெற்று இருக்கிறதன் மூலியமாக அதுவும் சம சப்தமத்தில் உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால இருக்கக்கூடிய வேலையில் சில சில பிரச்சனைகள் வந்து அதை விட்டு மாற வேண்டிய காலகட்டமாகவோ இல்லைன்னா வேலையில் வந்து ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவோ இருக்கும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் ஒரு கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால நிச்சயமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்தே சேரும் ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வேலைகளில் நிறைய தடங்களை கொடுப்பார் இருந்தாலும் அதில் படிப்பினையை கொடுத்து பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேலேனால் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு திடீர் பிரயாணம் விசிட் போக கூடிய வாய்ப்புக்கள் உண்டு வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வேலை சம்பந்தமாக திடீர் பொருளாதார உயர்வு நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு வேலை மாற்றத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஆறாம் தேதி கார்த்தால் ஒரு மூணு மணி வரலாம் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே ஒரு திரிகோணத்தில் இருக்கிறதும் அந்த திரிகோணாதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது இதன் மூலியமாக பார்த்தாலே இல்லையானால் உங்களுக்கு ஒரு நல்ல புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அது வந்து ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து எட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரல இருக்க இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது ஆறாம் இடத்தில் ராசிநாதன் மறைந்திருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது எட்டாம் தேதி கார்த்தாலேருந்து பத்தாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலாம் போகிறார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் நாலு கிரகங்கள் இருந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதும் பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டின் அதிபதியும் சப்தமத்தில் இருக்கார் அதனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது பத்தாம் தேதி காலை ஒரு பதினொன்று மணியிலேருந்து பன்னெண்டாம் தேதி கார்த்தாலும் ஒரு மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலாம் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சனி பகவானோடு சேர்ந்து புணர்ப்பு யோகமாக உடல் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர உங்களுடைய காரியங்களில் சிறு சிறு தடங்கள் ஏற்படும் இருந்தாலும் அந்த தடங்கள் வந்து சந்திராஷ்டிரமம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் பெட்டராக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் வந்து இந்த அழுகும் பொருட்கள் விற்கிறவங்க அதாவது எளிதில் அழுகும் பொருட்கள் விற்கக்கூடிய காய்கறி பழம் இதெல்லாம் விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பால் விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் பால் சம்பந்தப்பட்ட அதை தவிர வந்து பால் வந்து இந்த கலர் இது பண்ணி அதாவது ரோஸ் மில்க் இந்த மாதிரிலாம் விற்கிறா இல்லையா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐஸ்கிரீம் விற்கிறவாளுக்கு பெரிய வா வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தேன்னா அஞ்சாம் தேதியிலிருந்து பதினொன்று தேதி வரலாம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கார்னீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒளிமயமான ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது